வணக்கம். செல்வகுமாரின் 2025 குளிர்கால மழைப்பொழிவு, கோடை மழைப்பொழிவு, குளிர்கால குளிர் மற்றும் பனிப்பொழிவு, கோடைகால வெயில் மற்றும் தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை காலத்தில் வீசக்கூடிய காற்று மற்றும் வடகிழக்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளின் தீவிரத்தன்மை போன்றவை குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 29 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அறிவியலின் அடிப்படையிலே கடல் வெப்பம், வளிமண்டல வெப்பம், கடல் நீரோட்டம், இருக்கக்கூடிய வானிலை அமைப்புகள் லானினா மற்றும் நெகட்டிவ் ஐஓடி, நடுநிலை ஐஓடிகள் இவற்றை வைத்து கணக்கிட்டு ஆய்வறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இப்பொழுது மேற்கத்திய இடையூறு, அதாவது மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து பல்வேறு ஐரோப்பிய ஆசிய நாடுகளுக்கு இடைப்பட்ட நாடுகள் வழியாக இமயமலை பகுதியை நோக்கி ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கக்கூடிய தாழ்வு சுழற்சியாம் மேற்கத்திய இடையூறு எனப்படும் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் பெரும்பாலும் இமயமலை மீது வந்து அமைந்து இமயமலை வழியாக எவரெஸ்ட் மேல் போய் திபெத் மற்றும் இமயமலை நேபாளம் வழியாக அருணாச்சல பிரதேசம் மற்றும் சீன பகுதி வழியாக மியான்மர் வரைக்கும் போகும். ஆனால் கடந்த சில நாட்களாக இந்த மேற்கத்திய இடையூறு வட இந்தியாவிற்குள் நுழைய தொடங்கிவிட்டது. காரணம் வளிமண்டல வெப்பம் காரணமாக, அதாவது தரை வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே மேற்கத்திய இடையூறு வெப்பமான பகுதிகளுக்குள் வந்து நுழைய சாதகம் அமைப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய வெப்பத்தை பயன்படுத்தி மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது வட இந்திய நிலப்பகுதிகளில். கடந்த சில நாட்களுக்கு முன்பு எவரேனும் வட மாநிலங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்திருந்தால் தெரிந்திருக்கும், இமயமலையை ஒட்டிய பகுதியில் தான் உறைபனி, பனிப்பொழிவு, இரவில் தான் பனி, ஆனால் பகலிலே கடும் வியர்வையும் புழுக்கமும் இருந்திருக்கும். கோவா, மகாராஷ்டிரா பகுதிகளில், கர்நாடகாவின் உள்பகுதி இதெல்லாம், அதாவது கடலோர கர்நாடகா, கடலோர மகாராஷ்டிரா, கடலோர அதாவது கோவா மற்றும் கர்நாடகா பகுதியில் கடும் வெப்பம் நிலவி இருக்கும்.
இதை விட கூடுதல் வெப்பம் குஜராத்திலும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளிலும் ராஜஸ்தானிலையும் நிலவி இருக்கும். இந்த வெப்பம் மேற்கத்திய இடையூறை வட இந்திய நிலப்பகுதிக்குள் கொண்டு வந்திருக்கிறது. அதாவது மேற்கத்திய இடையூறு பெரும்பாலும் 30 டிகிரி வட அச்சரேகையில பயணிக்கும். 23.5 டிகிரி வட அச்சரேகையில தான், அதற்கு வடக்கே தான் பயணிக்கும். 23.5 டிகிரி என்பது கடகரேகை. அந்த 23 டிகிரியை தாண்டி தெற்கு நோக்கி 20வது டிகிரியிலே தற்பொழுது மேற்கத்திய இடையூறானது நிலை பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மேற்கத்திய இடையூறு மழை பொழிவை வட மாநிலங்களுக்கு கொடுத்து வருகிறது. அதோட இணைப்பு சுழற்சி ஏற்படுத்தி கொண்டே மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலும் அவ்வப்பொழுது இந்த குளிர்காலத்தில் மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. கண்டிப்பாக சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலெல்லாம் தெற்கே போய் மகர ரேகை அடைந்துவிட்டு தற்பொழுது நிலநடுக்கோட்டை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறது. மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும். ஆகவே இனிமேல் படிப்படியாக வெப்பம் உயரக்கூடிய நாட்கள் தான். ஆகவே அது வட இந்தியாவிலே குளிர் இருந்தாலும் வழக்கமாக இருக்கக்கூடிய குளிர் குறைவாக இருக்கிறது. இரவில் குளிர், பகலில் வெப்பமாக இருக்கிறது. இது மழைக்கு சாதகமாக இருக்கிறது. இப்படித்தான் இந்த ஆண்டு குளிர்காலம் இருக்க போகிறது. குளிர்கால மழைப்பொழிவு வட இந்தியாவிலே வலுத்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நிகழ்வுகள் தமிழ்நாடு நோக்கி வருவதற்கு வாய்ப்பு. தமிழ்நாடுன்னா நேரடியாக நிகழ்வு கரை கடக்க வாய்ப்பில்லை, வளிமண்டலம் சாதகம் இல்லை. இருந்தாலும் நிகழ்வுகள் ஏறி இலங்கை அருகே வருவதற்கும், பெரும்பாலும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே மாலத்தீவு நோக்கி பயணிக்கக்கூடிய நிகழ்வுகள் இலங்கை அருகே வந்து குமரிக்கடல் பகுதிகளிலையும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்லையும் லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியிலையும் வந்து நிலை பெறுவதற்கு சாதகம் தெரிகிறது. ஒருவேளை இது சில சமயங்களில் சில நிகழ்வுகள் வடக்கு நோக்கி பயணித்து குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்குள் நுழைந்து வடக்கு நோக்கி பயணிக்கவும் சாதகம் இருக்கிறது. இதன் காரணமாக ஜனவரி மாதத்தில் தமிழ்நாட்டிலே மழை பொழிவிற்கு சாதகம் இருக்கிறது. மழை பொழிவு ஒவ்வொரு நிகழ்விற்கும் பொழியும் இடமும் தீவிரத்தன்மையும் நேரமும் அதோட குணமும் அதோட எல்லாமே மாறி இருக்கும். பொதுவாக எல்லா மாதம் முழுவதும் மழை அல்ல, இடைவெளியும் உண்டு, குளிரும் உண்டு, மிரட்டு வானமும் உண்டு, மேகமூட்டமும் உண்டு, சாரல் தூறலும் உண்டு. சில நேரங்களில் சில இடங்களிலே மழையும் இருக்கும் உள் மாவட்டங்களிலே. ஆனால் கண்டிப்பாக சில நிகழ்வுகள் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கே 29ஆம் தேதியே தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கு வரக்கூடிய காற்று சுழற்சி மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. நாளை 30, மறுதினம் 31ஆம் தேதி தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே லேசான மழை, நனைக்கும் மழை, தூறல் மழை, மிதமான மழைப்பொழிவு என்று கொடுக்கும். அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். திண்டுக்கல், திண்டுக்கலுக்கு தெற்கே, திருச்சி, திருச்சிக்கு கிழக்கே, அதே போல சென்னைக்கெல்லாம் தூரல் நனைக்கும் மழை லேசான மழையாக இருந்தாலும் புதுச்சேரிக்கு தெற்கே மிதமான மழை பொழிவும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் கனமழை காத்திருக்கிறது. இதை விட கூடுதல் மழை, அதாவது 30, 31 ஜனவரி 1, 2 தேதிகளில் கொடுக்கும் மழைப்பொழிவை காட்டிலும் ஜனவரி 8, 9, 7ஆம் தேதியே தொடக்கலாம். ஜனவரி 8, 9, 10, 11 தேதிகளில் அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு வரைக்கும் கூட கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 8, 9, 10, 11 கண்டிப்பாக தென்கடலோரமும் டெல்டாவின் கடலோரமும் மழைப்பொழிவு இருக்கும். 8, 9, 10, 11ஆம் தேதிகளில். பொங்கல் நேரத்தில் கூட தெளிவான வானமாக இருக்காது. குழப்பும் வானிலையும் மேகமூட்ட வானிலையையும் கொடுத்து கொண்டிருக்கும். ஆனால் மழைப்பொழிவோட தீவிரத்தன்மை 12ஆம் தேதிக்கு மேல் குறைந்திருந்தாலும் மேற்கத்திய இடையூறின் அடுத்த ஆட்டம் வரக்கூடிய 17ஆம் தேதியிலிருந்து தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நிகழ்வு 3. அதன் காரணமாக வரக்கூடிய ஜனவரி 17, 18, 19, 20 தேதிகளிலே அடுத்த சுற்று நிகழ்வு தமிழ்நாட்டின் கரை வந்து இணைப்பு சுழற்சியால் இணைக்கப்பட்டு தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கும் தென் மாநிலங்களுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை 17, 18, 19, 20 தேதிகளிலே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக 20 தேதிக்குள் 3 நிகழ்வுகள், ஜனவரி 1, ஜனவரி 10, ஜனவரி 19, 20 ஆகிய இந்த தேதிகளை மையமாக வைத்து, அதாவது டிசம்பர் 30, 31, ஜனவரி 1, 2, மேலும் ஜனவரி 8, 9, 10, 11, ஜனவரி 17, 18, 19, 20 ஆகிய தேதிகளில் 3 நிகழ்வுகள் காத்திருக்கிறது. ஆனால் கடலோரம் கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும், இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சரி, இதற்கடுத்து நிகழ்வுகள் இருக்கிறதா? இருக்கிறது. ஜனவரி மாதம் 26ஆம் தேதி குடியரசு தினத்தை ஒட்டிய நாட்களிலே மழைப்பொழிவிற்கான அடுத்த நிகழ்வு வட இந்தியாவிலே வரக்கூடிய ஜனவரி மாதம் 26ஆம் தேதி குடியரசு தின விழாவிற்குள் தூறலையும் சாரலையும் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில மேற்கத்திய இடையூறு வட இந்தியாவில் வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நினைவிற்காகவே இந்த ஜனவரி 26 என்று சொல்லியிருக்கிறேன். காரணம், அப்பொழுது நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஜனவரி 26 தூறல் சாரல் டெல்லியிலே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் அந்த நேரத்தில் ஒரு நிகழ்வு தூறல் சாரலை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக குளிர்காலத்திலே குளிரும் இருக்கும், குளிர்காலத்திலே மழையும் இருக்கும், சாரல் தூறல் எல்லாம் கலந்த வானிலையாக இதமான வெப்பநிலையாக பகலிலே இருக்கும். ஜனவரியை விட பிப்ரவரி காற்று சுழற்சிகளுக்கு சாதகம் இருக்கிறது. மார்ச் மாதம் 21ஆம் தேதி சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வரும் என்பதனால பிப்ரவரியை விட மார்ச் வெப்பம் உயர்ந்திருந்தாலும் நிகழ்வுகள் நனைக்கும் மழைப்பொழிவை, லேசான மழைப்பொழிவுகளை நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு வந்து தூறல் சாரலை காற்று சுழற்சி மழைப்பொழிவுகளை, ஓடும் மேகத்தால் மழைப்பொழிவுகளை, பாசிங் கிளவுட்ஸ் அப்படியே ஓடிட்டே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே போகக்கூடிய மழைப்பொழிவுகள் பிப்ரவரி மார்ச்சிலே இருக்கும்.
ஏப்ரல் மேயில இந்த ஆண்டு மார்ச் பிற்பகுதி மற்றும் ஏப்ரல் மேயில நிகழ்வுகளுக்கு சாதகம் இருக்கிறது. ஏப்ரல் 1 மே 31ஆம் தேதிக்குள் இருக்கக்கூடிய 60 நாளிலே ஏதேனும் 2 வாரங்களிலே தலா 2 நிகழ்வுகள், அதாவது மே மாதத்தில் ஒரு சிறு நிகழ்வு, ஒரு பெரிய நிகழ்வு, ஏப்ரல் மாதத்தில் ஒரு நிகழ்வு என்று மே மாதத்தில் நிகழ்வுகளுக்கு சாதகம் தெரிகிறது. அதாவது இந்த ஆண்டு வடகிழக்கு, அதாவது கோடையில வழக்கமாக உருவாகும் நிகழ்வுகள் ஒடிசா மேற்கு வங்கம் பகுதியை நோக்கி பயணிக்கும். ஆனால் இந்த ஆண்டு இருக்கக்கூடிய கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் மற்றும் அனைத்து சாதக கடல் அதாவது கடலோட அமைப்பு மற்றும் வளிமண்டல அமைப்பு எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது வரக்கூடிய ஏப்ரல் மே மாத நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வரும் என்று தெரிகிறது. கடந்த சில, அதாவது ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்பு ஒரு கோடையில நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. அதே போல் ஒரு மழைப்பொழிவை இந்த ஆண்டு கோடையில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் மேயில மழைப்பொழிவிற்கு சாதகம். அதே நேரத்தில் வெப்பமும் சராசரி வெப்பம் இருக்கும். அதாவது நிகழ்வு தொலைவில் இருக்கும் பொழுது வெப்பமும், நெருங்கி வரும் பொழுது புழுக்கமான வானிலையும், நெருங்கி வந்து மழைப்பொழிவையும், இப்படி மாறி மாறி கோடை வெப்பம், கோடை மழை, கோடை வானிலை இருக்கும். ஆக பொதுவாக கோடையில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்தால் தென்மேற்கு பருவமழை பொழியாது என்ற உங்களுக்கு ஒரு திடீரென்று ஒரு பேச்சு ஏற்படலாம். அப்படி அல்ல, வங்கக்கடல் நிகழ்வை வைத்துத்தான், வங்கக்கடல் வெப்பத்தை வைத்துதான் கோடை மழை வரப்போகிறது. அரபிக்கடல் வெப்பம் குறையாது. அரபிக்கடலிலும் நீரோட்டங்கள் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் அரபிக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய கடல் வெப்பம் எல்லாம் தென்மேற்கு பருவமழைக்கு சாதகமாக அமையும். ஆகவே தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு கேரளாவிலே நிகழ்வுடன் தொடங்கும், முன்கூட்டியே தொடங்கும். கேரளாவில் அடுத்தடுத்த நிகழ்வுகளால் மழைப்பொழிவு கொடுத்து வட இந்தியாவிலே மழைப்பொழிவும் அதிக மழைப்பொழிவு இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவம். இந்த ஆண்டு வட இந்தியாவிலே நாட்டிலே விவசாயம் செழிக்கும், வறட்சி என்பதற்கு வாய்ப்பில்லை. ஒரு பக்கம் வெள்ளமும், ஒரு பக்கம் மிதமான விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக இந்த ஆண்டு வடகிழக்கு மாநிலங்கள், சாரி, ஒட்டுமொத்த வட மாநிலங்களிலே இருக்க போகிறது. அதாவது வரக்கூடிய 2025 தென்மேற்கு பருவமழை காலத்துல மழை பொழிவு தென்மேற்கு பருவமழையில வட இந்தியாவிலே, அதாவது தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தான் தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டிலும் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்தாலும் தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்கள் தென்மேற்கு பருவமழை நம்பியிருக்கூடிய நிலையில இந்த ஆண்டு 2025 தென்மேற்கு பருவமழை காலத்துல நாடெங்கும் மழை பொழிவு கூடுதல் இருக்கும். அதாவது விவசாயத்துக்கு ஏற்ற மழை 70% இடங்கள்ல கிடைக்கும். ஒரு 25% இடங்கள்ல, 30% இடங்கள்ல பாதிக்கும் மழை பொழிவாக இருக்கும் வட மாநிலங்களில என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை காலம். ஆக தென்மேற்கு பருவமழை காலத்துல அணைகள் நிரம்பியே இருக்கும். இப்பொழுதே மேட்டூர் அணை நிரம்பி இருக்கிறது.
அதாவது 120க்கு 119.8, அதாவது ஒரு 2500 கன அடி தேவைப்படுகிறது. அது இன்றைக்கு வந்துடும். இன்றைக்கு இரவோ நாளையோ மேட்டூர் அணை 120 அடி கொள்ளளவை எட்ட போகிறது. அதாவது வரலாறு படைத்திருக்கிறது கிருஷ்ணராஜசாகர் அணை. இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் டிசம்பரிலே கிருஷ்ணராஜசாகர் முழு கொள்ளளவை எட்டி அலைமோதி கொண்டிருப்பதையும் நேற்றைக்கு செய்தியாக நீங்கள் படித்திருக்கலாம். ஆகவே இது தொடரும். கோடையில் அதாவது மழைப்பொழிவு இருக்கிற காரணத்தினாலே இறங்கு முகத்திற்கு செல்ல வாய்ப்பில்லை. இறங்கினாலும் வடகிழக்கு பருவமழை தொடக்கமே அந்த அணைகளை எல்லாம் நிரப்பிவிடும். கண்டிப்பாக முன்கூட்டிய அணைகள் நீர் திறக்க வாய்ப்பு இருக்கிறது. பருவமழையும் சிறப்பாக இருக்கிற காரணத்தினால விவசாயம் தென்மேற்கு பருவமழை காலத்துல மிக சிறப்பான ஒரு விவசாயம் இருக்கும். வடகிழக்கு பருவமழை காலத்துல கடலோர மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவுகள் தெரிகிறது. கடலோர மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை காலத்துல, ஏன் தென்மேற்கு பருவமழை காலத்துல கேரளாவிற்கு கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. வடகிழக்கு பருவமழை காலத்துல தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. இந்த ஆண்டு கொடுத்ததை விட கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. அனைத்து உள் மாவட்டங்களிலும் அடுத்த ஆண்டு ஏரி குளங்களை நிரப்பும். இந்த ஆண்டு திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் பற்றாக்குறையாக இருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி இவ்வளவுதான் பொழியும், அது சராசரி எட்டி இருக்கிறது. ஆனால் ஏற்கனவே திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் மழைப்பொழிவு கிடைத்திருக்கிறது. ஒரு பக்கம் வெள்ளமும் ஒரு பக்கம் குறைவான மழைப்பொழிவும் கிடைத்திருக்கிறது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளை ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டு நல்ல மழை இருக்கிறது. விவசாயத்துக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்பொழுதைக்கு மழை கூட தேவையில்லை, அறுவடை நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினால. இருந்தாலும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு விட அடுத்த ஆண்டு கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். உள் மாவட்டங்களிலே விவசாயம் சிறப்பாக இருக்கும். கடலோர மாவட்டங்களில் விவசாயத்திற்கு கூடுதல் மழை ஏற்ற, அதாவது ஏற்ற தேவைக்கு அதிகமான மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருக்கும். இது ஏற்கனவே தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த நீண்டகால அறிக்கையில் அவ்வப்பொழுது அறிவிக்கூடிய அறிக்கையில துல்லியம் மெருகேற்றப்பட்டு கொஞ்சம் கூடுதல் தகவலுடன் இணைத்து வழங்கப்படுகிறது. வரக்கூடிய அப்டேட்ஸ்களையும் இணைந்திருந்து பார்த்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.